கடைசி காலத்துல ஒரு வல்லரசு எழும்பானும், அவன் இந்த உலகம் முழுவதையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவானோ, ஒரு சிலையை செஞ்சு அதை பேசும்படியாகவும், அதை பார்க்கும்படியாகவும், அதை வணங்காத யாவரையும் அதுவே கொலை செய்யும்படியாகவும் ஒரு பெரிய சிலையை செஞ்சு அதை எல்லாரும் வணங்கும்படி செய்ய போகிறான். அதனுடைய முத்திரை, அதனுடைய நாமம், அதனுடைய லக்கம், இது எல்லாத்தையும் மூணுத்துல ஏதாச்சும் ஒன்று அதை ஒரு சிப்பாக ரெடி பண்ணி எல்லாரும் கம்பல்சரியாக இதை போட்டு தான் ஆகணுன்ட்டு கட்டாயப்படுத்துவான். அது போடாதவங்க எங்கேயும் போய் எதையும் வாங்க முடியாது. அதாச்சும் பூமியில் வாழறதுக்கான எந்த ஒரு தகுதியும் இல்லாத மாதிரி பண்ணிடுவான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் வரப்போகுது. அப்போது இந்த முத்திரையை அவன் அந்த சிப்பையோ அவனுடைய அந்த முத்திரையோ நம்ம போட்டோம்னா நரகத்தில் நம்ம தள்ளப்படுவோம். அது வந்து சாத்தானுடைய முத்திரை. சாத்தானுக்கு வந்து கடைசியாக ஒரு 7 வருஷம் அவனுக்கு வந்து இந்த பூமியில அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது, இந்த உலகத்தை ஆளுகை செய்வதற்காக. ஏன்னா ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கு கடைசி ஆசை என்னன்னு சொல்லி கேட்டு அதை நிறைவேற்றுவாங்க. அந்த நிறைவேற்றுற சட்டம் ஒன்று இருக்கு. அதே போல சாத்தானுடைய டைம் முடிஞ்சிச்சு. அவனை அக்கினி கடல்ல தேவன் தள்ள போறாரு. இப்போ அவனுடைய கடைசி ஆசை என்னன்னு கேட்டால், அவன் வந்து இந்த பூமியை, இந்த உலகத்தை ஆட்சி செய்யணும். அது அவனுடைய விருப்பமா இருக்குது. சரின்ட்டு அவனுடைய கடைசி ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தேவன் அனுமதி கொடுத்துட்டாரு. அந்த அனுமதியை கொடுத்த உடனே அவன் தேவனையே தூஷிக்கிறானாம். தேவனையே தூஷித்து பரலோகத்துல இருக்கிற எல்லாரையும் தூஷிச்சு அவன் அந்த கடைசி அவன் கொடுத்த அந்த சான்ஸை எப்படிலாம் பயன்படுத்த முடியுமோ அப்படிலாம் பயன்படுத்தி தேவனை நம்புகிறவங்கள, விசுவாசிங்க, பரிசுத்தவான்கள் எல்லாரையும் பயங்கரமா கொடுமைப்படுத்துவான். அவனுடைய முத்திரையை பெறும்படிக்கு எல்லாரையும் ரொம்ப கம்பல் பண்ணுவான். இதை அறியாதவங்கெல்லாம், அதாச்சும் ஜீவ புஸ்தகம்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகத்துல யார் பேர்லாம் இல்லையோ அவங்கெல்லாம் அவனுடைய பேச்சு கேட்டு அவன் அந்த முத்திரையை தரித்து கொள்வாங்கன்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. டெக்னாலஜி வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்துல ரோபோட்டுங்களெல்லாம் இப்ப மனுஷங்களை மாதிரியே உருவாக்குறாங்க. மனுஷங்க எப்படி இருக்காங்களோ, எப்படி பார்க்குறாங்க, பேசுறாங்க, செயல்படுறாங்க, எல்லாத்தையும் அப்படியே தத்ரூபமா மனுஷனை மாதிரியே ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி அவங்க செய்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் சாத்தான் இப்படி ஒரு சொரூபத்தை செய்ய போகிறான். செஞ்சுட்டு அதை யாரெல்லாம் வணங்கலையோ அவங்களெல்லாம் அதுவே கொல்லும்படிக்கு அதுக்கு சத்துவம் கொடுக்க போகிறான். தேவன் எப்படி மனுஷனை சிருஷ்டித்து அவனுக்கு உயிர் கொடுத்து பூமியில வாழ வச்சிருக்காரு, அது மாதிரி அந்த ஒரு பவர் அது டூப்ளிகேட்டாக அவன் பண்ணுறான்.